நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருப்போம். அதாவது சீடர்கள் தன்னுடைய குரு கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதுக்கு அந்த குரு என்ன விளக்கம் கொடுத்தார் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதோடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போறோம். ஏன்னா அந்த ஒரு பதிவு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ போற போற பதிவும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம எதுல இருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதை அடக்குதல், அதை பத்தின ஒரு கேள்வியிலேருந்து ஆரம்பிக்க போறோம். ஒரு சீடர் கேட்கிறாரு, சுவாமிஜி, நான் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் என் மனதை அடக்க முடியவில்லை, அது அலைந்து கொண்டே இருக்கின்றது, தயவு செய்து அதை அடக்கும் உபாயத்தை சொல்லுங்கள். இதுக்கு அந்த சுவாமிகள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதை அடக்குவது கடினம் என்பதில் சந்தேகம் இல்லை, ஆயினும் அது முடியாத காரியம் கிடையாது. அப்போ அடக்கிறது கஷ்டம்தான், ஆனா முடியாத விஷயம் கிடையாது. இடைவிடாத அபியாசத்தினால் அதை கட்டுப்படுத்தி அடக்கிவிடலாம். அப்போ நாள்தோறும் கொஞ்சமாவது தியானம் செய், டெய்லி கொஞ்சமாச்சு தியானம் செய், ஒரு நாளாவது தப்பி விடாதே. அதாவது ஒரு நாள் கூட தப்பாம தியானம் செய்யணுமா. மனமானது அமைதி இல்லாத பிள்ளையை போல சஞ்சலமுடையது, ஓயாது ஓடி அலையும். அப்படி ஓடும் போதெல்லாம் அதை திரும்ப திரும்ப இழுத்து பிடித்து கடவுள் தியானத்தில் நிறுத்து. அதாவது மனம் அப்படின்னு பேசும்போது பல பேர் வந்து எப்படி பேசுவாங்கன்னா, மனம் ஏதோ அது பெரிய ஒரு பயங்கரமான அசுரன் மாதிரியும், இல்லைன்னா அது ஏதோ ஒரு மிகப்பெரிய விலங்குன்ற மாதிரியே பேசுவாங்க. உண்மையிலே மனம் அப்படிங்கிறது என்ன? மனம் அப்படிங்கிறது நமக்கு ஆறாவது ஒரு அறிவு. அதாவது சின்ன வயசுல இருந்து நீங்க என்னென்னலாம் பார்த்தீங்களோ, என்னென்னலாம் செஞ்சீங்களோ, என்னென்னலாம் படிச்சீங்களோ, இது எல்லாமே சேர்ந்தது தானே மனம் அப்படிங்கிற ஒரு பதிவு. அப்போ மனதை உருவாக்குனது யாரு? நம்ம தான் உருவாக்கணும். அதுக்கு சாப்பாடு போட்டதெல்லாம் நம்ம தான் வளர்த்து விட்டுட்டோம். இப்போ என்ன சொல்றோம்னா, மனம் என்பது ஒரு குரங்கு. மனதை நம்ம என்ன பண்ணணும், அழிச்சிடணும், ஒழிச்சிடணும். எப்பா இதெல்லாம் நியாயமா? உருவாக்கி விட்டது நீங்க, அதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுத்துக்கணும்? நீங்க தானே எடுத்துக்கணும். ஆனா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் என்ன பண்ணுவீங்கன்னா, தூக்கி மனசு மேலேயே போட்டுருவீங்க. இது நியாயமா? முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, மனதுக்கு நீங்க ஒரு உணவு அப்படிங்கிறத கொடுத்தீங்க பாத்தீங்களா, அந்த உணவே மாத்தணும். இதுக்கு முன்னாடி என்ன உணவு கொடுத்தீங்க? டிவி பார்க்கறது, புறம் பேசுறது, அதுக்கப்புறமா அதாவது இன்பத்தை நாடியே நம்ம போய்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் உணவா கொடுத்தது தான் மனதிற்கு, அதெல்லாமே உணவா இருந்தது. இப்போ அதை மாத்தி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறொரு உணவை கொடுக்கணும். அதாவது தியானம், ஜபம், இது எல்லாத்தையும் கொடுக்கணும். கொடுக்கும்பொழுது மனம் கேட்குமா? சத்தியமா கேட்கவே கேட்காது. எனக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஓடும். ஆனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பொறுமையா மறுபடியும் அதை கொண்டு வந்து தியானத்துல உட்கார வைக்கணும். அது என்ன பண்ணுமா, திரும்ப திரும்ப போகும்போது நீங்க கொண்டு வந்து கொண்டு வந்து இங்கேயே உட்கார வைக்கிறீங்களே, ஒரு டைம்ல யோசிக்குமா, இவன் எங்க போனாலும் கொண்டு வந்து இங்கே தான் உட்கார வைக்கிறான், நான் எதுக்கு எங்கெங்கேயோ போய்கிட்டு, நான் இங்கேயே உட்காந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துருமா அந்த மனம். அதனால அந்த மனதை நம்ம வந்து பழகணுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழக்க முடியும். அவசரப்படாதீங்க, உங்களுக்கும் நிதானம் அப்படிங்கிறது தேவை. சரி, நம்ம திரும்ப டாபிக் உள்ள போயிடலாம். ஸோ இப்படி மனதை திரும்ப திரும்ப இழுத்து கொண்டு வந்து தியானத்தில் உட்கார வைக்கும் பொழுது என்ன ஆகுமா, நமக்கு ஒரு சில காலங்கள் கழித்து சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறது ஏற்படுமாம். முதன் முதலில் தியானம் என்பது மிக கடினமாயும் ருசியற்றதாயும் இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் தியானம் பண்ணும்பொழுது கடினமா இருக்கும், ருசியற்றதாக இருக்கும். ஆனால் மருந்து தின்பதை போல பிடிவாதமாக இஷ்ட தெய்வத்தை தியானம் செய்வதில் மனதை நிறுத்தி வந்தால் அதிலிருந்து தானே ஆனந்தம் என்பது உண்டாகின்றது. அடுத்த கேள்வி கேட்குறாங்க பாருங்க. இவ்வளவு ஜபம் செய்தும் கொஞ்சம் கூட அனுபவம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற எண்ணம் உண்டாகிறது. அப்போதெல்லாம் இதெல்லாம் வீண், பயனில்லை என்று தோன்றுகின்றது. இதை வந்து ஒரு சீடர் கேட்கிறாரு. இதுக்கு சுவாமிகள் கொடுக்கக்கூடிய ரிப்ளை பாருங்க. இல்லை இல்லை, அவநம்பிக்கை உண்டாக காரணமே இல்லை. கர்மத்துக்கு பலன் கட்டாயம் உண்டு. கர்மம் அப்படின்னா ஒரு செயல், அதை நிவர்த்திக்க முடியாது, அதை நம்ம மாற்ற முடியாது. நல்ல கர்மம் ஒன்றை நீ செய்தால் நல்ல பலன் நிச்சயமாக ஏற்படும். மிகுந்த பக்தி ஸ்ரத்தையுடனே அல்லது அலட்சியமாகவோ தானோ பகவத் நாமத்தை சொன்னால் அதன் பலன் கட்டாயமாக வந்து சேரும். இதுல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? நீங்க ஒரு செயல் அப்படிங்கிறத செஞ்சீங்கன்னா அதுக்கான விளைவு என்பது கண்டிப்பாக நம்மை வந்து அடையும். ஸோ நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். நம்ம என்ன பண்ணணும்னா சாதனை அப்படிங்கிறத கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்க ஜபம் செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் செய்றீங்க, ஒரு மாசமோ இரண்டு மாசமோ செய்றீங்க, என்னப்பா எந்த ஒரு பலனுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடக்கூடாது. ஒரு சில நேரங்கள்ல இதெல்லாம் டைம் எடுக்கும், சரிங்களா? அது எப்படி சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சிறு சிறு துளியா சேர்ந்து அது நமக்கு தெரியறதுக்கு கொஞ்சம் காலங்கள் ஆகும். அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருக்கணும். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மந்திர உபதேசம் பத்தி. சுவாமிஜி, மந்திர உபதேசம் பெற வேண்டிய அவசியம் என்ன? குருவினுடைய ஒத்தாசை இல்லாமல் ஒருவன் தானே தன் சக்தி முழுவதையும் பிரயோகித்து கடவுளிடம் ஈடுபட்டால் போதாதா? அதுக்கு அந்த குரு என்ன சொல்றாருன்னா, மந்திர உபதேசம் அவசியம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா, தியானத்தில் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு அது உதவி செய்கின்றது. உனக்கு உபதேசம் கிடைக்கும் பொழுது எந்த வஸ்துவின் மீது நீ மனதை நிறுத்தி தியானம் செய்ய வேண்டுமோ அது உனக்கு காண்பித்து கொடுக்கப்படுகின்றது. சோ ஒரு குரு என்ன பண்றாரா, மந்திர உபதேசம் அப்படிங்கிறத கொடுத்து எதன் மேல் நாம் கவனத்தை வைத்து தியானம் செய்யணும் அப்படிங்கிறதையும் கொடுக்கிறாராம். மனமானது ஒன்றை விட்டு ஒன்றை பற்றி மாற்றிக்கொண்டே போகக்கூடாது. மந்திர உபதேசம் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நீ தியானம் செய்ய வேண்டிய வஸ்து இன்னதுதான் என்று நிர்ணயமாகவில்லை. அப்போ மந்திர உபதேசம் பெறாத சீடர் என்ன பண்ணுவாராம், இன்னைக்கு ஹரியின் உருவத்து மேல தியானம் பண்ணுவாராம், நாளைக்கு தேவியின் உருவத்து மேல தியானம் பண்ணுவாராம், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மத்தின் மீது தியானம் பண்ணுவாராம். இது வந்து உடலுக்கு கேடு என்பதை விளைவிக்குமா. இதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. ஒரு சீடனுடைய மனப்பான்மையை கண்டறிந்து குரு என்ன பண்றாரு, தகுந்த மந்திரத்தை உபதேசித்து இஷ்ட தெய்வம் இதுதான் என்பதையும் காண்பித்து கொடுக்கின்றார். இன்னும் அந்த குரு என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனவேதனையின்றி குழந்தாய் நன்றாய் பாடுபடு, அப்போது நீ ஆனந்தத்தை காண்பாய்.
ஆரம்பத்திலே சிரமப்பட வேண்டியிருக்கும். ஒருவன் முன்னதாக கொஞ்சம் நாளைக்கு விடாமல் முயற்சி செய்து வர வேண்டும். அதன் பிறகுதான் தன்னுடைய மனதில் சாந்த நிலையை அவன் எதிர்பார்க்கலாம். ஆகையால் குறைந்தது மூன்று வருஷ காலம் இடைவிடாது பாடுபடும்படி உனக்கு கூறுகின்றேன். அப்பொழுது ஆனந்தமடைய உனக்கு உரிமையுண்டு. அவர் என்ன சொல்றார் பாருங்க, குறைஞ்சது மூன்று வருடங்கள் பாடுபட்டாதான் ஆனந்தமடைய உனக்கு உரிமை என்பதே உண்டுன்னு சொல்றாரு. அதற்கு முன் கிடையாது. பாடுபட்டு கொண்டு பொறுத்திருக்க வேண்டியது உன் கடமை. தாய் குருவிக்கு நன்றாய் தெரியும் எப்போது தன் முட்டையை உடைக்க வேண்டும் என்பது. எனவே தக்க காலம் வந்ததும் தெய்வத்தாய் தானே பக்தனுக்கு காட்சி கொடுக்கின்றாள். பாடுபட்டு கொண்டு பொறுத்திரு. இவ்வாறு பொறுத்திருக்கும் காலம் மிகவும் கடினமான காலம். பக்தனுடைய மனம் எப்பொழுது தத்தளித்து கொண்டே இருக்கும். பெறுவோம் என்ற நம்பிக்கை ஒரு தரம், அந்த நம்பிக்கையை இழத்தல் மறுதரம். இப்போது சிரிப்பு, அடுத்த நிமிஷம் அழுகை, இப்படி கஷ்டப்பட வேண்டி இருக்கின்றது. கடவுள் தரிசனம் கிடைக்கும் வரையில் பக்தன் இப்படியே ஒவ்வொரு நாளும் இவற்றோடு மாறி மாறி போராடி கொண்டே இருக்கின்றான். பூரண பிரம்மச்சரியம் என்பதை வகித்து சாத்வீக உணவு சாப்பிட்டு வர வேண்டும். தியானத்தில் அளவுக்கு மிஞ்சி மூளையை வாட்டக்கூடாது. வாட்டினால் அவன் கட்டாயம் கஷ்டப்படுவான். மூளையில் சூடேறி போகும், மயக்கம் உண்டாகும் மற்றும் பல மூளை வியாதிகள் பின்தொடரும். முதன் முதலிலே தியானமோ மனதினோடு செய்யும் யுத்தமாம். அதாவது முதல் முதல்ல தியானம் செய்யறோம் பார்த்தீங்களா, அது மனதினோடு செய்யும் யுத்தம். ஓயாது ஓடிக்கொண்டிருக்கும் மனதை சாதகன் முறையாக இழுத்து தன் இஷ்ட தெய்வத்தின் பாதங்களில் நிறுத்துகின்றான். இதில் கொஞ்சம் நேரம் சென்றால் மூளையில் சிறிது சூடு ஏறிவிடும். சாதகன் இதற்கு இடம் கொடுக்க கூடாது. இதனால் சாதகன் முதன் முதலில் அதிகமாக தியானம், தாரணை முதலியவற்றால் மூளையை வாட்டி வருத்தல் கூடாது. மிக சிறுக சிறுக சாதனையை அதிகப்படுத்தி வர வேண்டும். சில நாள் இடைவிடாது இந்த மாதிரி அபியாசம் செய்தால் சாதகனுக்கு ஆரம்பத்திலேயே உண்டாகக்கூடிய இடையூறுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாய் நீங்கி சரியான தியானம் செய்யும் சக்தி அப்பொழுது ஏற்படும். இவ்விதம் சரியான தியான சக்தி ஏற்படும் பொழுது ஒரே ஆசனத்தில் உட்கார்ந்து நாலைந்து மணி நேரம் தியானம், தாரணை முதலியன செய்தாலும் எந்தவித கஷ்டமும் உண்டாகாது. நன்றாய் தூங்கி எழுந்தால் மனம் உடல் எப்படி சுகமாய் தோன்றுகின்றனவோ அதுபோல தோன்றும். தவிர உள்ளே ஆனந்த அனுபவம் அமைந்து நிற்கும். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல நீங்க தியானம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து உங்க மனதோடு நீங்க போடக்கூடிய ஒரு யுத்தம். அப்படியே நீங்க மனதை மறுபடியும் மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து தியானத்துல உட்கார வைக்கிறீங்க இல்லையா, ஆரம்ப காலகட்டத்துல மூளை என்பது சூடாகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அளவுக்கு மிஞ்சி அதிகமாக தியானம் அப்படிங்கிறத ஆரம்ப காலகட்டத்தில் செய்யக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காலகட்டத்தை நம்ம என்ன பண்ணணும், இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக அந்த தியானத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது தியானத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சக்தி, இந்த சக்தியின் மூலமாக பல மணி நேரம் கூட நம்மளால ஒரே இடத்துல உட்கார்ந்து தியானம் என்பதை செய்ய முடியும். இதை தான் அவர் இவ்வளோ நேரமாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சாதகன் ஆரம்பத்திலே உணவு முதலியவற்றில் விசேஷமான எச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுதல் அவசியம். சரீரமும் மனமும் மிகவும் நெருங்கிய சம்பந்தம் உடையன. உணவினாலே உடலுக்கு கேடு உண்டானால் மனமும் கெடும், தியானம் செய்ய இயலாது. அதனால்தான் உணவு சம்பந்தமாக அவ்வளவு விதிகள் ஏற்பட்டிருக்கின்றன. சுலபமாய் ஜீரணமாக கூடியவற்றை சாப்பிட வேண்டும், தவிர உடம்பை உஷ்ணப்படுத்தும் முரட்டு ஆகாரங்களை சாப்பிடக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க, முரட்டு ஆகாரங்களை சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம அதிக உணவு நல்லதல்ல. அதனால என்ன ஆகும், தமோ குணம் அப்படிங்கிறது அதிகமாகும். அரை வயிறு தான் சாப்பிடணும், தண்ணீர் அப்படிங்கிறது கால் வயிறு இருக்கணும், மீதி இருக்கக்கூடியது காற்றோட்டத்திற்காக. ஒரு சாதகன் எப்போதும் தன்னுடைய குற்றம் குறைகளை பற்றி எண்ணி அதனால் மனம் வருந்தி நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. இது எதுக்காக இந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சாதாரணமாக வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பல தவறுகள் அப்படிங்கிறத செஞ்சிருப்போம். அந்த டைம்ல அது தவறு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு வேகத்துல அந்த ஒரு தவறு செஞ்சிருப்போம். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி உலகியல்ல இருந்து அருளியலுக்கு வரும்பொழுது தியானம் அப்படிங்கிறதெல்லாம் செய்யறோம் இல்லையா, இந்த மனம் இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே குத்தி காட்டிக்கிட்டே இருக்கும். அதுல இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்குமே வந்து இந்த ஒரு அனுபவம் இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதுல இருந்து வந்தேன். ஸோ இந்த குரு என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் எவ்வளவுதான் பெரிய பாவம் ஒன்றை செய்திருந்தாலும் சாமானிய மனிதனுடைய கண்ணுக்கு தான் அது ஒரு பாவம். உயர்ந்த பரமாத்ம நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது, அதாவது பரம்பொருளாகிய பகவானுடைய கண்ணுக்கு அது ஒன்றுமே இல்லை. அவருடைய கருணை நோக்கு ஒன்றினாலேயே கோடி கோடி ஜென்மங்களில் சேர்ந்த பாவங்கள் எல்லாம் ஒரு நொடியில் ஒழிந்து போகும். ஆனா இங்க கேள்வி என்னன்னா, இறைவன் எதுக்காக நம்மள பார்க்கணும்? ஏன்னா இறைவனுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடைக்கண் பார்வை கூட இறைவன் எதுக்காக நம்மள பார்க்கணும்? அப்போ இறைவனே நம்மளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு ஏற்ற தகுதியான ஒரு ஆளா நம்ம மாறணும் இல்லையா? நம்முடைய தந்தையாகிய கடவுளோ கருணை வடிவானவர். தம்முடைய குழந்தைகளிடம் அவர் எப்போதும் அன்பு பூண்டவர். அவருடைய நாமமானது தீவினைகள் யாவையும் நீக்க வல்லது. அதனால் அவருடைய நாமத்தை உண்மையோடு நாம் உச்சரிப்போமானால், அதாவது இறைவனுடைய நாமத்தை உண்மையோடு நாம் உச்சரிப்போமானால் நாம் மனம் வருந்துவதற்கு இடமே இல்லை. கர்ம பலன் என்பது உண்டு. தீய கர்மங்களை செய்தால் அதன் பயனாக மனதின் அமைதி கெட்டு துன்பமும் துயரமும் உண்டாகும் என்பது உண்மையே. இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். நம்ம செஞ்சிருக்கக்கூடிய செயலை நம்ம தான் வந்து அனுபவிச்சு கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சாதகன் அவற்றிற்கு இடம் கொடுப்பானேன்? இந்த ஒரு கேள்வி கேட்கிறாங்க. முன் செய்த வினைகள் பழக்க வாசனையால் திரும்பவும் வந்து மேலிடும் என்பதை தெரிந்து சாதகன் அவற்றோடு போராட தயாராக இருக்க வேண்டும். கடவுள் அவனுக்கு சக்தி அளிப்பார். அவருடைய நாமம் எதனாலும் துளைக்கப்படாத திரையாக நின்று அவனை பாதுகாக்கும். எந்த வகை துன்பங்களிலிருந்தும் அவனை விடுவிக்கும். இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா போன ஒரு பதிவுல நம்ம சொல்லியிருப்போம். அதாவது நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறது வரும், ஆனா இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது எப்பவுமே நமக்கு துணையாக இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. அதாவது ஒரு பக்தன் இறைவனோடு ஏதேனும் ஒரு வகையில் உறவு என்பதை கொண்டு அதற்கேற்ற வகையில் அவரை வழிபட்டு வர வேண்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா தலைவன் தலைவின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்கு. தகுதியற்ற ஆட்கள் பலர் இந்த தலைவன் தலைவி உறவை மேற்கொண்டு நெறி தவறி வீழ்ந்திருக்கின்றார்கள். ஸோ இதை பேஸ் பண்ணி இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்தது, மகாராஜ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்த படம் தான், நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, தகுதி இருக்கக்கூடிய ஒரு சிலரால் மட்டுமே தலைவன் தலைவி அப்படிங்கிற ஒரு முறையில ஈசனை வழிபட முடியும். நமக்கு அது தேவை கிடையாது. நம்ம வந்து இறைவனை தாயாகவோ தந்தையாகவோ நினைத்து வழிபடலாம். ஸோ கடைசி அவங்க எல்லார்கிட்டையுமே ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வச்சுட்டு இன்னைக்கு பதிவை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது என்ன ரிக்வஸ்ட் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவங்கள சின்ன வயசுல இருந்தே ஆன்மீகத்தில் செலுத்துங்க, சரிங்களா? வீட்டில் விளக்கேற்றுறீங்க இல்லையா, அங்கே விளக்கு முன்னாடி உட்கார வச்சு கொஞ்ச நேரம் தீபத்தையே பார்த்து தியானம் அப்படிங்கிறத செய்ய சொல்லுங்க. ஒரு மந்திரம், அதாவது இப்போ குழந்தையா இருக்காங்க, பத்து பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா கணேசனின் மந்திரம், அதாவது விநாயகர் மந்திரத்தை கொடுத்து அவங்கள சொல்ல சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா குழந்தைங்களுக்கு விநாயகர் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகத்துக்குள்ளே கொண்டு வரும்பொழுது மனம் அப்படிங்கிறது பக்குவப்படும். இதை சொல்லக்கூடிய காரணம் ஒன்று தாங்க. அதாவது நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா அடித்து வெளுத்து வளர்த்தாங்க. கால் ம நீட்டி உட்காரக்கூடாது, கையை வந்து பார்த்தீங்கன்னா வீசி நடக்கக்கூடாது, நெஞ்ச நிமித்தி நடக்கக்கூடாது, காலரை தூக்கி விட்டு நடக்கக்கூடாது, பல கண்டிஷன்ஸ் போட்டு வளர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசை அப்படிங்கிறது அளவோடு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்க அப்படி கிடையாது. இன்னைக்கு கூட ஒரு நியூஸு சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். ஒரு பத்தாவது படிக்கிற பொண்ணு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, எரேசர் வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு போட்டு இறந்து போயிட்டாலாம். அதுவும் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கூட ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்க கிட்ட இல்லை. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கா அப்படின்னா, பென்சிலால் அவங்க அம்மாவை தாக்கியிருக்கா. அதுக்கப்புறமா ரூம்குள்ளே போயிட்டு மின் விசிறியில தூக்கு போட்டு இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை நல்லா ஸ்ட்ராங்காக வளர்க்கலாம். அதுக்காக இப்பத்துலேருந்தே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியானம், ஜபம் இது எல்லாத்துலேயுமே ஈடுபடுத்தலாம் அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட்டு. ஸோ உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். So thank you so much for வாட்சிங். Take care. Bye.